உங்க மனசு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கேக்குதா, இல்ல அது சொல்றபடி நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்களா? உலகத்திலேயே மிகப்பெரிய எதிரி வெளியில இல்ல, நமக்குள்ள இருக்கிற நம்ம மனசுதான். இத கட்டுப்படுத்த முடியாம தான் பல பேர் நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. ஆனா ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு சொன்ன அந்த ஐந்து ரகசியங்கள் தெரிஞ்சா உங்க மனசு உங்களுக்கு அடிமையாகும். அது என்ன ரகசியங்கள்? உங்க வாழ்க்கையை எப்படி அது மாற்றப் போகுது? வாங்க பாப்போம். ரகசியம் ஒன்று, பலனை எதிர்பார்க்காதே. கீதையின் மிக முக்கியமான போதனை கர்மண்யேவா திகாரஸ்தே மா பலேஷு கதாச்சன. அதாவது உனக்கு கடமையை செய்ய மட்டுமே உரிமை உண்டு, அதன் பலனில் அல்ல. நாம் ஏன் கவலைப்படுகிறோம்? ஏனென்றால் நாம் வேலையை விட அதன் முடிவை பற்றி அதிகம் யோசிக்கிறோம். இந்த வேலை நடக்குமா, எனக்கு லாபம் கிடைக்குமா என்ற பயமே நம் தோல்விக்கு காரணம். உங்கள் முழு கவனத்தையும் செயலில் மட்டும் வையுங்கள். வெற்றி தானாக தேடி வரும். ரகசியம் இரண்டு, மனமே உனக்கு நண்பன், மனமே உனக்கு எதிரி. யார் ஒருவன் தன் மனதை அடக்கி ஆள்கிறானோ அவனுக்கு அவன் மனமே மிகச்சிறந்த நண்பன். ஆனால் மனதின் போக்கிலேயே செல்பவனுக்கு அவன் மனமே மிகப்பெரிய எதிரி. குழப்பமான நேரத்தில் முடிவெடுக்காதீர்கள். கோபத்தில் வார்த்தைகளை கொட்டாதீர்கள். உங்கள் புத்தியைக் கொண்டு மனதை கட்டுப்படுத்த பழகுங்கள். ரகசியம் மூன்று, மாற்றம் ஒன்றே மாறாதது. இன்று உன்னுடையது நாளை மற்றவருடையது, மறுநாள் அது வேறொருவருடையது. இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரமில்லை. மகிழ்ச்சி வரும்போது துள்ளி குதிக்க வேண்டியதுமில்லை, துக்கம் வரும்போது துவண்டு போக வேண்டியதும் இல்லை. மாற்றத்தை ஏற்றுக்கொள்ள பழகுங்கள். அப்போதுதான் உங்கள் மனம் அமைதியடையும். ரகசியம் நான்கு, உங்களை நீங்கள் நம்புங்கள். கிருஷ்ணர் சொல்கிறார், நீ இந்த உடல் அல்ல, நீ அழியாத ஆத்மா. தீயால் உன்னை எரிக்க முடியாது, நீரால் உன்னை நனைக்க முடியாது. உங்களுக்குள் இருக்கும் எல்லையற்ற சக்தியை உணருங்கள். வெளி உலகில் தேடுவதை நிறுத்திவிட்டு உங்களுக்குள் இருக்கும் ஆற்றலை நம்புங்கள். பயம் உங்களை விட்டு ஓடிவிடும். ரகசியம் ஐந்து, சமநிலை. வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம், இன்பம், துன்பம் இவை அனைத்தையும் சமமாக பார்க்கும் பக்குவமே யோகம். ஒரு கடல் எப்படி அலைகளால் பாதிக்கப்படாமல் ஆழத்தில் அமைதியாக இருக்கிறதோ, அதுபோல உங்கள் வாழ்வின் ஏற்ற இறக்கங்களுக்கு மத்தியில் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். நண்பர்களே, பகவத் கீதை என்பது படிக்க வேண்டிய புத்தகமல்ல, வாழ வேண்டிய வாழ்க்கை முறை. இந்த ஐந்து ரகசியங்களில் உங்களுக்கு பிடித்தது எது என்பதை கீழே கமெண்ட் செய்யுங்கள். மனதை வெல்வோம், வாழ்க்கையை வெல்வோம். உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். மறக்காமல் Subscribe செய்யுங்கள். நன்றி.